ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடித்தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு ஒரு 4 வகையான மிளகாய் வந்து நம்ம மாடித்தோட்டத்தில் வந்து அறுவடை பண்ணியிருக்கேங்க. அதில் வந்து என்னென்ன வந்து அறுவடை சொல்லி பார்க்கலாமா? இப்போ காந்தாரியில் பார்த்திங்கன்னா 3 வகை காந்தாரி வந்து நான் இன்னைக்கு எடுத்திருக்கேங்க. இந்த பிளேட்டில் வந்து 3 வகை காந்தாரி இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கலர் வந்து light green colour, light green colour காந்தாரி. இதில் கொஞ்சம் பழம் எடுத்திருக்கேன். அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், ரொம்ப சின்ன சைஸாக இருக்குங்க காந்தாரி. இது ஒரு வகை காந்தாரி. இங்கே இருங்க, அதோடைய காய் வந்து எடுத்து வைக்க பாருங்கள். இதான் ரொம்ப சின்ன குட்டி, ஆனால் சரியான காரமாக இருக்குங்க. இப்போ இந்த மிளகா வந்து 2 மிளகா போட்டோம்னா இது ஒரு மிளகா போட்டால் போதுங்க, சரியான காரமாக இருக்குங்க. நம்ம காந்தாரிலே வந்து ஒரு 2 செடி வச்சுட்டாவே போதுங்க, நம்ம வீட்டுக்கு தேவையான சமையலுக்கு தேவையான வந்து மிளகா நம்ம எடுத்துக்கலாம். அதுலேருந்து நம்ம வந்துட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு மாதம் மாதம் நம்ம சமையலுக்கு வந்து சாம்பார் பொடி நம்ம ரெடி பண்ணுறதுக்கும் அதுக்கும் வச்சுக்கலாங்க. அவ்வளோ மிளகா வந்து நம்ம கொடுக்குதுங்க. ஒரு செடியில் பார்த்திங்கன்னா 1000த்துக்கும் குறைவான வந்து மிளகா நமக்கு கிடைக்கிதுங்க. இது ஒரு வகையான மிளகாங்க, காந்தாரிங்க. இங்கே பாருங்கள், இது குண்டு குண்டாக இருக்கும். இதுலேயே வந்து 3 வகையான காந்தாரி இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லார் மனசுல இடம் பிடிச்ச purple colour காந்தாரி, purple colour காந்தாரி இது எல்லார் மனசுலையுமே இடம் பிடிச்சிருக்குங்க. ஏன்னா நெய் மிளகா வந்து எந்த அளவுக்கு மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்கு, அதே போல் இந்த மாதிரி purple கலர் காந்தாரி வந்துட்டு நான் மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்குங்க. இப்போ இதுலேயே 2 இருக்குங்க. அதாவது இது வந்து பியூர் purple கலருங்க. அப்புறம் இதிலே பார்த்திங்கன்னா நம்ம மாடித்தோட்டத்தில் purple with white அது இருக்குது. அதாவது பர்பிள்லேயே நம்மக்கிட்ட வந்து 2 வகையான purple கலர் இருக்குது. இது வந்து ஃபுல்லுமே purple, டார்க் purple கலரில் இருக்குங்க. அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா purple with white நம்ம ஏற்கனவே நம்ம கார்டன் வீடியோஸில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். யாராவது பார்க்கணும் விரும்பினா நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் வந்து நம்ம இருக்கும், நீங்கள் வேணால் போய் பார்த்து வேணால் தெரிஞ்சுக்கோங்க. purple கலர்லேயே நம்ம வீட்டில் நம்ம 2 செடி வந்து வச்சுருக்கேங்க. ஒரு சில பேர் purple கலர் வந்து இதில் குட்டையுமே இருக்குது. ஒரு சில பேர் வந்து ஒரு சில நம்ம பார்க்குறோம், அதில் பர்பிள்லேயே வந்து குட்டையும் இருக்குது, நெட்டையும் இருக்குது. இது நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து நெட்டை ரகங்க. நல்லா லென்த்தாக இருக்குது பாருங்க, இங்கே பாருங்க, நல்லா லென்த்து. இது வந்து இந்த ரகம் நம்மக்கிட்ட மிளகா வந்து இன்றைக்கி 4 வகையான மிளகா வந்து நம்ம மாடித்தோட்டத்தில் வந்து எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் விதைகளை சேகரித்து எல்லா நண்பர்களுக்கும் விதை பேர் வந்து கொடுக்கணும். அப்புறம் வந்து நம்ம சமையலுக்கு வந்து நான் கொஞ்சம் அதாவது பச்சை மிளகாயாகவே எடுத்துக்கிறேன். நம்ம வந்து நம்ம பொடி ரெடி பண்ணணுங்கிறக்காக தான் நாங்கள் நான் அதெல்லாம் சேகரிச்சுக்கிறேன். ஏன்னா அதெல்லாம் நம்ம பொடி வந்து காய வச்சு நம்ம சாம்பார் பொடி அரைக்கிறதுக்காக நான் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேங்க. அதாவது நண்பர்களுக்கு விதை பேர் கொடுத்தது போக மீதி வந்து நம்ம வந்து சாம்பார் பொடியெல்லாம் ரெடி பண்ணணுங்க. ஏன்னா நம்ம இதுவுமே இயற்கை விவசாய முறையில் வந்து நம்ம சாம்பார் தூள் ரெடி பண்ணிக்கலாம்ல. நம்ம வந்து நம்மளுடைய ஹெல்த்து தாங்க முக்கியம். அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி. Thank you.